ஹை டியர்ஸ், வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நம்ம சென்னை அழகியுடைய இலவச அழகுக்கலை வகுப்புகளில் இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது ஒரு ஐப்ரோ கிளாஸ் தான். நீங்கள் இங்கே பார்க்கக்கூடிய ஐப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் மேக்ஸிமம் ஐப்ரோ பண்ணுறவங்க கண்ணுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த திக்னஸ் கண்ணுக்கு தெரியாது. அந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய முடிகள் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். சரிங்களா? இப்போ நீங்கள் பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கக்கூடியது ஃபுல் அடர்த்தியான முடி கிடையாது. இந்த அடர்த்தியில் ஏற்கனவே ரெகுலராக எடுத்திருக்க அந்த எக்ஸ்ட்ராஸ் மட்டும் தனியாக தெரியும், ஐப்ரோடைய திக்னஸ் மட்டும் தனியாக தெரியும். இதுதான் ரெகுலராக ஐப்ரோ பண்ணுறவங்களுக்கான கண்ணோட்டம். இப்போ நீங்கள் புதுசாக ஐப்ரோ பண்ண போறீங்க அப்படின்னா அவங்களுடைய கண்ணோட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இவ்வளோ பெரிய முடியா, இவ்வளோ அடர்த்தியான முடியா அப்படிதான் இருக்கும். இவ்வளோ அடர்த்தியான முடியை நம்ம எப்படிடா எடுக்கிறது அப்படின்ற தயக்கம் இருக்கும். ஷேப் மாறிடுமோ அப்படின்ற பயம்லாம் இருக்கும். அதாவது புதுசாக எடுக்கிறவங்களுக்கு. ரெகுலராக எடுக்கிறவங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். இப்போ நான் இந்த ஐப்ரோவையே ஃபுல்லாக எடுக்கிறதுக்கு இந்த வீடியோவை வந்து நான் ஸ்கிப் பண்ணாமல், கட் பண்ணாமல், ஃபாஸ்ட் பண்ணாமல் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். எனக்கே டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மினிட் தேர்ட்டி செகண்ட்ஸ் அந்த அளவுக்கு தான் ஆச்சு. இப்போ அதுவே உங்களுக்காக வீடியோவுக்காக டைம் எடுத்ததுனால, இல்லைன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நான் எடுத்துருவேன். சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்ட்ரா முடிய அந்த நூலுடைய எந்த பகுதியில் இது மாட்டுது அப்படின்றத தான் நீங்கள் பார்க்கணும். ஏற்கனவே நிறைய வீடியோ ஐப்ரோ வீடியோ நாங்கள் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் ஏன் மீண்டும் மீண்டும் ஐப்ரோ வீடியோவுக்கு முக்கியத்துவம் தரோம்னா, ஒரு பார்லரில் நமக்கு என்ன சர்வீஸ் வேணாலும் நம்ம பண்ணிடலாம். ஆனால் ஐப்ரோ மட்டும் சாட்டிஸ்ஃபை இருந்தால் மட்டும்தான் அந்த கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு திரும்பி திரும்பி வருவாங்க. ஐப்ரோ சாட்டிஸ்ஃபை இல்லைன்னா இதுக்காகவே என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் ஃபேஷியல்லாம் நல்லாவே பண்ணுவீங்க, மற்ற மற்ற சர்வீஸ்லாம் சூப்பராக பண்ணுவீங்க, ஆனால் இந்த ஐப்ரோவுக்காகவே வரமாட்டாங்க. வேற ஒரு இடத்துக்கு போகிறாங்க பார்த்தீங்களா ஐப்ரோவுக்கு, அங்கேயே ஃபேஷியலு இதெல்லாம் பண்ணிக்குவாங்க. ஏன்னா இப்போ தான் எல்லாமே காம்ப்ளிமெண்ட்ரியாக நிறையா தராங்க இல்லையா? ஃபேஷியல் பண்ணால் eyebrow free, hair cut free, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி போயிடுவாங்க. அப்போ நீங்கள் ஐப்ரோ கற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நாங்கள் நூல் பிடிக்கிற விஷயங்களை நீங்கள் நல்லா கவனமாக பாருங்கள். அந்த முடிச்சு போட்டிருக்கோம்ல, அந்த முடிச்சான இடத்துல தான் நம்ம அந்த மு ஐப்ரோவுடைய முடி மாட்டுது. இப்போ நான் ஒரு பக்கம் எடுத்துட்டேன், இன்னொரு பக்கம் எடுக்க வரும்போது நான் என்ன பண்ணுறேன் கவனிச்சிங்களா? நான் ரைட் சைடு எடுத்த முடியோடைய அளவுலேயே லெஃப்ட் சைட்லேயும் கரெக்டாக அளவு பார்த்து அதை எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதாவது ஸ்டார்டிங், அந்த ஸ்டார்டிங் இடத்துல நீங்கள் ஃபர்ஸ்ட்லேயே எடுத்துட்டீங்க அப்படின்னா, நிறைய பேர் கேட்குறது என்னன்னா, நான் இந்த லாஸ்ட்ல இருந்து தான் எடுப்பேன், அதாவது ஐப்ரோடைய எண்டில் இருந்து தான் நான் எடுப்பேன் அப்படின்றாங்க. ஐப்ரோடைய எண்டில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுக்கும்போது அவங்க கிளைண்ட்டுக்கு ரொம்ப வலிக்கும். அப்போ அடுத்தடுத்து நீங்கள் எவ்வளோ பண்ணாலும் வலிக்கும். அதுவே ஐப்ரோடைய அந்த மூக்கோடைய ஓரப்பகுதி இருக்கும் இல்லையா, இதுதான் ஃபர்ஸ்ட் எடுக்கக்கூடிய பகுதி. இந்த பகுதியில் எடுத்துட்டீங்கன்னா அந்த வலி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வலிக்காம போயிடுமான்னு கேட்டிங்கன்னா பழகிடும். இதுதான் உண்மை. முடின்றது ஸ்கின்னுல இருந்து வெளியே வரும்போது வலிக்க தான் செய்யும். ஆனால் ரொம்ப வலிக்காம எடுக்கிறது தான் நம்மளுடைய டெக்னிக்கலே. அதாவது அவங்க ரொம்ப ஐயோ அம்மான்னு கத்தக்கூடாது, அந்த அளவுக்கு நம்ம பொறுமையா எடுக்கணும். அதே சமயம் பொறுமையா எடுக்கும்போது அந்த வலியும் இருக்கக்கூடாது. ஒவ்வொருத்தவங்க பொறுமையாக எடுக்கிறேன்னு நூலை தீத்தி தீத்தி எடுப்பீங்க. இப்போ நான் எடுத்திருக்க ஐப்ரோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஐப்ரோ வேஸ்ட் அந்த முடி எக்ஸ்ட்ரா முடிக்கிட்ட நூல் வைப்பேன், அதை எடுப்பேன். அதுக்கப்புறம் நூலை அடிக்கடி நான் தட்டி விடுறதையும் நீங்க இந்த வீடியோல பார்த்துருப்பீங்க. அந்த ஏன் தட்டி விடுறோம் அப்படின்னா, கைகளால தட்டி விடும்போது நம்ம கைகள்லயும் முடி ஒட்டும், அவங்க ஸ்கின்லயும் முடி ஒட்டும் மற்ற பகுதிகளில். அதுவே நூலால நம்ம மேலேயோ கீழேயோ தட்டி விடும்போது அந்த முடி வந்து பறந்து போயிட்டு எட்டக்கு விழும், அந்த ஸ்கின்லயே விழாது. அதனால தான் ஒவ்வொரு டைம் நான் ஐப்ரோ பண்ணும் போதும் அந்த நூலால தட்டி தட்டி விடுறேன். அது மட்டும் இல்லை, இப்போ நான் ஐப்ரோவெல்லாம் நான் ஷேப் பார்த்து எடுத்துட்டேன். ஆனால் நெத்தி பகுதியில் இருக்கிற முடியை எடுக்காம விட்டுட்டா என்ன ஆகும்னா, அந்த அளவுக்கு பளிச்சுன்னு உங்களோட ஃபேஸ் தெரியாது. மெயின் நெத்தியில இருக்க முடியும் கண்ணுக்கு கீழே அதை எக்ஸ்ட்ரா முடியும் எடுத்தாலே அவங்க ஃபேஸ் வந்து ரொம்ப பளிச்சுன்னு அழகா மாறிடும். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற ஐப்ரோ வந்து பாத்தீங்கன்னா, ஆஹ் பொட்டு வைக்கிற இடத்துல முடி எடுக்காம எப்படி பண்ணணும் அப்படின்றது தான் நான் உங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த கிளைண்ட்டு வந்து அவங்க இந்து தான், முஸ்லீம்ஸ்லாம் நிறைய பேர் இது மாதிரி விரும்புவாங்க. அதனால இந்த ஐப்ரோ கொடுத்துருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி கேட்டாங்கன்னா இந்த மாதிரி பண்ணலாம். அப்படி இல்லை நடுவில் எடுக்க சொன்னாங்கன்னா எப்படி எடுக்கணும் அப்படின்றதையும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ரெண்டுமே இதில் கொடுத்துருக்கேன் பாருங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நான் ப எடுத்துட்டேன். இதில் ஒரு சில இடத்துல எக்ஸ்ட்ராஸ் முடி இருக்கு. அது எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். அந்த இடத்துல இருக்கிற முடியெல்லாம் நான் என்ன பண்றேன்னா கட் பண்ணிட்டு எடுத்தா ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போ முடியோடைய ஆரம்ப பகுதியில இருந்து கரெக்டாக அந்த சீப்புடைய பகுதின்றது ஒரு இன்ச் அளவு இருக்கும். ரெண்டு சென்டிமீட்டர்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு சென்டிமீட்டர் அப்படின்னா அந்த சீப்போடைய பகுதி தான் ரெண்டு சென்டிமீட்டர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த சீப்போடைய அளவு வரைக்கும் நீங்கள் ஹேர் கட் பண்ணீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே இருக்கிற ஹேரையும் கட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு ஷேப்பாக தெரியாது, முடி அடர்த்தியாகவும் தெரியாது. சரிங்களா? இப்போ பாருங்க, அவங்களுக்கு நடுவில் முடி எடுக்காம எடுத்திருக்கேன். இதுலேயும் பிசுறு இருக்கு. அந்த பிசுறெல்லாம் கொஞ்சம் அழகாக முன்னாடி பின்னாடி பார்த்து நம்ம கட் பண்ணி எடுக்கணும். எடுத்ததுக்கு அப்புறம் அவங்களோட ஷேப் பாருங்க இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு. இப்போ நான் என்ன பண்றேன், ரெண்டு பக்கமும் அவங்கள்ட்ட காமிச்சிட்டேன். அந்த கிளைண்ட் என்ன சொல்லிட்டாங்க, எனக்கு பொட்டு இருக்கிற இடத்துல எடுத்துருங்கக்கா அப்படின்ட்டாங்க. நான் உங்களுக்காக தான் இந்த கஸ்டமருக்கு நான் பொட்டு இருக்கிற இடத்துல, அதாவது பொட்டு வைக்கிற இடத்துல முடி எடுக்காம இருந்தேன். இப்போ என்ன பண்ணிட்டேன்னா, அவங்க எடுக்க சொன்னதுக்கப்புறம் நான் எடுத்துட்டேன். அந்த நூல் நான் பிடிக்கும்போது கவனிங்க, மேலேருந்து கீழ் நோக்கி எடுத்திருக்கேன். அப்படி ஏன் மேலேருந்து கீழ் நோக்கினா அந்த முடி மேல் பார்த்து இருக்கும். நான் மேலேருந்து கீழ் நோக்கி எடுக்கும்போது முடி ஈஸியாக சீக்கிரமாக வரும். அதே சமயம் மூக்கோடைய நேர் பகுதி, அந்த மேடு மாதிரி தெரியும்ல மூக்குக்கு மேலே, அந்த மேடு பகுதிக்கு நேராக இருக்கிற வரைக்கும் நீங்கள் எடுக்கலாம். நான் இதை வந்து இன்னொரு வீடியோவில் கொடுத்துருக்கேன், அதையும் போய் பாருங்க. மெஷர்மெண்ட்டுன்னு கொடுத்துருப்பேன், அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஐப்ரோ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. உங்களுக்காக இன்னும் நிறைய ஐப்ரோஸ் நான் கொடுக்குறேன், அதெல்லாம் பாருங்க. ஒவ்வொரு ஐப்ரோஸ்க்கும் ஒவ்வொரு டிஃப்ரென்ஸ் இருக்கும், ஐப்ரோஸோட மெத்தட் இருக்கும், நெத்தி பகுதி பெருசாக இருக்கும், சின்னதாக இருக்கும். இதெல்லாம் கவனிச்சு நீங்கள் ஐப்ரோவை கற்றுக்கோங்க. Thank you.